Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது லெவன்த் லெசன் கார்பனும் அதன் சேர்மங்களும். Page number hundred and fifty two எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். அடுத்து page number hundred and sixty six எடுத்துக்கோங்க. இதில் ரோமன் லெட்டர் ஒன் சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஒன், ஒரு சிறந்த ஒரு திறந்த சங்கிலி தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு சி த்ரீ ஹெச் சிக்ஸ், அந்த சேர்மத்தின் வகை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ அல்கீன். செகண்டு, ஒரு கரிம சேர்மத்தின் ஐயூபிஏசி பெயர் மூணு மெத்தில் பியூட்டன் ஒன்று ஆல், இது எந்த வகை சேர்மம்? Answer option E alcohol. Third, I U P A C பெயரிடுதலின்படி ஆல்டிஹைடுகளாக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை முன்னொட்டு. ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு, ஏல். ஃபோர்த்து, பின்வரும் படிவரிசை சேர்மங்களில் தொடர்ச்சியாக வரும் இணை எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் correct, C three H eight and C four H ten. Fifth one, C two H five O H plus C O two two C O two plus three H two O என்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ எத்தனால் எரிதல். சிக்ஸ்த் ஒன், எரி சாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல், இதிலுள்ள எத்தனாலின் சதவீதம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி அஞ்சு சதவிகிதம். செவன்த்து, கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஈதர். எயித்து, டிஎஃப்எம் என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் இ கொழுப்பு அமிலம். நைன்த் ஒன், கீழ்கண்டவற்றுள் டிட்டர்ஜென்ட்டை பற்றி தவறான கூற்று எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, நீண்ட சங்கிலி அமைப்பை பெற்ற கொழுப்பு அமிலத்தின் சோடிய உப்பு. ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட் ஒன், ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதி அச்சேர்மத்தின் டேஸ் ஆகும். ஆன்சர் வினைச்செயல் தொகுதி. செகண்டு, அல்கைனின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு. Answer C N H two N hyphen two. Next third one, I U P A C பெயரிடுதலில் கரிமச் சேர்மத்தின் கட்டமைப்பை குறிப்பிடுவது. ஆன்சர் வந்து அடிப்படை சொல். இதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டோ எடுத்து எழுதிக்கோங்க. ஃபோர்த் ஒன், டேஸ் சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடையச் செய்யும். ஆன்சர் நிறைவுறா. ஃபிஃப்த்து, அடர் சல்ஃபியூரிக் அமிலத்தை கொண்டு எத்தனாலை நீர் நீக்கம் செய்யும் பொழுது டேஸ் கிடைக்கிறது. ஆன்சர் வந்து ஈத்தீன்.
அடுத்து சிக்ஸ்த் ஒன், நூறு சதவீதம் தூய ஆல்கஹால் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் தனி ஆல்கஹால். செவன்த்து, எத்தனாயிக் அமிலம் டேஸ் லிட்மஸ் தாளை டேஸ் ஆக மாற்றுகிறது. ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு டேஸில் நீல லிட்மஸ், ரெண்டாவது டேஸில் சிவப்பு. அடுத்தது எயித் ஒன், கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீராற்பகுத்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் சோப்பாக்கல் வினை. அடுத்து நைன்த் ஒன், உயரிய சிதைவு டிட்டர்ஜென்ட்டுகள் டேஷ் சங்கிலித் தொடரை உடையது. ஆன்சர் நேரான. ரோமன் லெட்டர் த்ரீ பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன், வினை செயல் தொகுதி ஓஹெச். Answer alcohol. Second, பல்லின வளையச் சேர்மங்கள். ஆன்சர் பியூரான். தேர்டு, நிறைவுறா சேர்மங்கள். Answer ethene. Fourth, soap. Answer potassium stearate. Fifth, carbo வளையச் சேர்மங்கள். Answer benzene. Roman letter four, பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனையடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின் வருவனவற்றுள் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. கீழ்கண்ட வினாக்களுக்கு பின்வரும் தரவுகளை பயன்படுத்தி விடையளி. ஃபஸ்ட் ஒன், கூற்று ஏ, கடின நீரில் சோப்பை விட டிட்டர்ஜென்ட்டுகள் சிறப்பாக செயல்புரிகின்றன. காரணம் ஆர். டிட்டர்ஜென்ட்டுகள் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்புகளை வீழ்படிய செல்வதில்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. இங்கே இருக்கு பாருங்கள், ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏவை விளக்குகிறது. செகண்ட் கூற்று, அல்கேன்கள் நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்கள். காரணம் ஹைட்ரோ கார்பன்கள் சகப்பிணைப்பை பெற்றுள்ளன. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. இங்கே இருக்கு பாருங்கள், ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.